நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு அப்படின்னு பயந்துட்டு இருக்கீங்க. ஆமாம், அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. அப்போது அந்த சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வழிபாடு செய்து வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஆனால் ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அதாவது ஒரு கிரகம் நேர்கதியில் செல்லும் பொழுதுதான் பலனை தரும். எது அதாவது ரிவர்ஸு, அதாவது வக்ரகதியில் இருக்கும்போது எதிர்மறையான பலன்களை தரும். அப்போது உங்களுக்கு அஷ்டமத்து சனியினுடைய நிலை இல்லை, அதனுடைய பலன்கள் இருக்காது. மாறாக நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய ஒரு நேரம், யோகமான நேரம் என்று சொல்லலாம். இருந்த போதிலும் அங்கிருந்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சூப்பர். இந்த பதினொன்றில் குரு இருக்கிற வரைக்கும் இந்த கடகராசி என்பதை அழிச்சிக்க முடியாது. சாதிக்கிற நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய நேரம், நல்ல சம்பாத்தியம், ரெட்டிப்பு சம்பாத்தியம், சந்தோஷம் இருக்குங்க. பதினொன்று இல்லை, சந்தோஷமான இடம் இல்லை. ஆனாலும் பண வருவாய் இருந்த போதிலும் உங்களுக்கு சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. கொடுத்த பணம் வசூலாகாது. நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறார் அப்படின்னு எடுத்து கொடுத்தீங்கன்னா திரும்பி வர்றது அது காணல் நீர் தான். அதுபோல் இருக்கும். அதனால் அதையும் தாண்டி ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறார். குடும்பத்தை நல்லாவே பிரிப்பார்.
எல்லா குடும்பத்தையும் பிரிச்சிட மாட்டார். எந்தெந்த குடும்பம் பிரியணும்னு ஒரு விதி அந்த ஜாதகத்தில் இருக்கோ அவங்கள தான் பிரிக்க முடியும். எல்லாரையும் பிரிக்க முடியாது. எல்லாம் எல்லாருக்கும் சண்டை வரும். இந்த கடக ராசியில் பிறந்த தம்பதியினருக்கு சண்டை கண்டிப்பாக வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. குடும்பத்தில் தம்பதியருக்கு மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் சண்டை வரும், பிரச்சனை வரும், விவாதம் வரும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இவங்களாலேயும் சில பிரச்சனைகள் வரக்கூடும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ள வேண்டும். மற்றபடி உங்களுக்கு இந்த இளைஞர்கள் படிப்பில் வந்து கொஞ்சம் அதிகப்படியான க ஆர்வத்தை காட்ட மாட்டாங்க. சிறார்கள், இளைஞர்கள், அதாவது அஞ்சாவது வயசுக்குள்ளே அஞ்சுக்குள்ளே படிக்கக்கூடியவர்கள், அவங்கள கொஞ்சம் நம்ம தான் இது பண்ணணும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். இந்த மூணாம் இடத்தை அதிபதி புதனும் நாலுக்குடைய சுக்கிரனும் நாலில் ஆட்சி பீடம். அதுவும் புதனும் சுக்கிரனும் இணைவு என்பது ஒரு மாபெரும் இணைவாக இருக்கிறது. இந்த மூணாம் இடத்தை குரு பார்ப்பது, இந்த ரெண்டு கூடிய சூரியன் மூணாம் இடத்துல போய் அமர்ந்திருப்பது, குரு பார்வை பெறுவது மிக சிறப்பு. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, எழுத்து ஆர்வலர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கும் ஒரு சிறப்பான நேரம், சாதிக்கக்கூடிய நேரம். ஏன் என்று சொன்னால் நாலாம் இடத்தில் புத பகவான் இருக்கார், சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். வீடு வாங்கணுமா இந்த நேரம் அற்புதமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் இறங்குனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணித்தான் மறு வேலை பண்ணுவீங்க. வீடு வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம், ஃப்ளாட்டு வாங்கலாம், இல்லது அல்லது உங்களுக்கு ஒரு காரோ கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருக்கும், கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நாளில் ஆட்சி பீடத்தில் இருப்பது, தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா நடக்கும். சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள், ச ச சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். அஞ்சாம் இடம் என்பது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் வலு பெறுகிறது. குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் கிடைக்கும். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அஞ்சாம் இடம் என்பது சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான நேரம். சந்தோஷமாக இருப்பீங்க. பிள்ளைகளுடைய இப்போ கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி மிக சிறப்பாக அமைந்து பாராட்டினை பெறக்கூடிய, அதாவது அவங்க அவங்களால நல்லா படிக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கும். மற்றபடி பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க பிரிச்சுக்கலாம். மற்றபடி குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளும் ஆதரவாக இருந்து கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய நேரம். இந்த ஏ சனி பகவான் ஏழில், அதாவது எட்டில் இருந்தாலும் வக்ர நிலை இருப்பதால் உங்களுக்கு தீய பலன்கள் ஏற்படாது என்று சொன்னோம். மற்றபடி ஒன்பதில் ராகு இருப்பது வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தந்தைக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ், ஷேர் மார் எல்லோருக்கும் சிறப்பான காலம். ஆனால் இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறது. இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த வாரம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அரசு துறை தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். குறிப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்கள், அதாவது இந்த குருவனுடைய ஆதிக்கம் பாருங்கள் சிறப்பாக இருக்குது. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் நீதித்துறை நீதித்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு கூட ஒரு சிறப்பான காலகட்டமாகத்தான் இது அமையப்போகிறது. தொழிலில் உத்தியோகத்தில் அதிகப்படியான உழைப்பு இருக்குன்னு சொன்னால் இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சியை பார்க்க போகிறீர்கள். மற்றபடி செவ்வாய் பன்னிரெண்டில் இருப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம், அதான் சொத்து வாங்க, வீடு கட்ட, இப்படி ஏதாவது அசையா சொத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலம், அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளால் செலவினங்கள், அதுவும் சுப செலவாக கூட இருக்கலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் நீங்கள் சாதிப்பீர்கள், சரித்திரம் படைப்பீர்கள். நீங்கள் வணங்க வேண்டியது முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.